ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒரு கதை சொல்கிற வீடியோ தான். இந்த மாதிரி வீடியோ நான் போஸ்ட் பண்ண கிடையாது. ஆனால் நான் வந்து ஒரு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஒரு ஃபாரினில், சரியா, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட். அங்கெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். லூலு ஹைப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது, பயங்கரமாக பெருசாக இருக்கும், ஒரு ஊர் மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட். அப்போ வந்து அந்த சூப்பர் மார்க்கெட் வழியாட்டு வந்து ஒரு ராஜா வந்து நடந்து போய்கிட்டு இருப்பாராம். சரியா, நடந்து வந்து சுற்றி பார்க்க அப்படி போயிட்டு இருப்பாராம். அப்போ எல்லாரும் ராஜா அப்படிங்கும்போது ஒரு மரியாதை இருக்கும்ல. அப்போ வந்து அவங்க எல்லாரும் அப்படியே பயந்து போயிட்டு அமைதியாக அப்படியே அங்கங்கே இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ராஜாவோட கண்ணு வந்து பக்கத்தில், இப்போ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்னு வைங்களேன், அங்கேயே நிறைய வந்து குட்டி குட்டி கடைகள்லாம் கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்கும். அதே மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்ட் வழியாக போகும்போது அங்கே வந்து ஒரு கடையில் வந்து ஒரு அப்பா கூட ஒரு சின்ன பையன் உட்காந்துட்டு இருப்பானாம். அப்போ வந்து எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்ல. அப்போ வந்து இந்த ராஜா என்ன பண்ணுவாராம், அந்த சின்ன பையன் மேலே அந்த கண்ணு போகுமா. போகும்போது ஹாய், எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே அவன் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு திருப்பி கேட்பான் உங்களுக்கு. கேட்டுட்டு என்ன ஆயிடுச்சுனாக்கி அப்போ அவர் கேட்பாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாராம். அப்போ இப்போ நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், பொம்மை வாங்கித்தாங்க, அது வாங்கித்தாங்க, இது வாங்கித்தாங்கன்னு சொல்லிருப்போம். ஏன்னா அவர் வந்து அந்த ஊருக்கு அந்த நாட்டுக்கே ராஜா அப்படிங்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் அவர் தரணும். ஏன்னா கேட்குறதே அவர், நம்மளா போய் கேட்கல, அவர் கேட்கும்போது அவர் என்ன கேட்டாலும் தரணும், கரெக்டாக. அப்போ வந்து இந்த பையன் வந்து, ஆனால் ரொம்ப புத்திசாலியான பையன், உடனே என்ன பண்ணுவானா, ராஜாவே நீங்கள் வந்து எங்கள் அப்பா ஷாப்லேருந்து கொஞ்சம் பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ இந்த பையனுக்கு எவ்வளோ அறிவு பாருங்க. அதாவது நினச்சிருந்தாக்கி இவன் எதையாவது யூஸ் ஆன பண்டை வாங்கிதாங்க ஏதாவது ஒன்று கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி ஒன்றுமே கேட்கல. அழகாக எங்கள் அப்பா கடையிலேருந்து ஏதாவது எடுத்துக்கோங்க ராஜா, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு பணிவாக கேட்பான். அப்போ ராஜான்னா என்ன கேட்பாரு, 1 கிலோ பாதாம் போடுங்க, 1 கிலோ பிஸ்தா போடுங்க எப்படியே கேட்பாரு. ஏன்னா அவங்க அப்பா வச்சிருந்த கடை வந்து நட்ஸு கடை. அவர் உடனே என்ன பண்ணுவார் தெரியுமா, பக்கத்தில் உள்ள மந்திரியை கூப்பிட்டு இந்த கடையில் உள்ள அவ்வளோ பொருளையும் சேர்த்து பில் போடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ இந்த பையனுக்கு வந்து இருந்த ஞானத்தால் என்ன ஆயிடுச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கடையில் உள்ள பொருள் அவ்வளவுமே சேல்ஸ் ஆயிடுச்சான். அப்போ எவ்வளோ ஒரு சூப்பரான ஞானம் அறிவு அந்த பையனுக்கு பாருங்களாம். அதாவது இந்த கதை வந்து எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்னு வைங்களேன், அது வந்து யார்கிட்ட கேட்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். அதாவது அம்மாட்ட கேட்குற பொருளை அம்மாட்ட தான் கேட்கணும், அப்பாட்ட கேட்குற பொருளை அப்பாட்ட தான் கேட்கணும், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் கேட்கணும், அடுத்தவங்ககிட்ட கேட்குறது அடுத்தவங்ககிட்ட தான் கேட்கணும். யார்கிட்ட கேட்டால் என்ன கிடைக்குமோ அப்படி தான் கிடைக்குமே தவிர, சும்மா அங்கே கேட்குறது அங்கே கேட்டு அங்கே கேட்குறது அங்கே கேட்டால் வாய்ப்பே கிடையாது. சரியா? இன்னொன்று, கடவுள்கிட்ட கேட்குற விஷயத்த கடவுள்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா சில விஷயங்கள் அவரால் தான் செய்ய முடியும். ஸோ அவர் தான் செய்வார். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த கதை உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன்.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம எல்லாருக்குமே ஒரு காமனான அறிவும் ஞானமும் இருக்க வேண்டியது அவசியம். அதாவது என்ன விஷயத்தை யார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவு வந்து நம்ம எல்லாருக்கும் முக்கியம் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நான் வந்து உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நம்மளோட மக்களாகிய உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.